அன்புமணியை நீக்க ராமதாஸுக்கு அதிகாரம் இல்லை, இதுதான் கட்சி விதி என வழக்கறிஞர் பாலு விளக்கமளித்துள்ளார். அன்புமணியை நீக்கி ராமதாஸ் வெளியிட்ட அறிவிப்பு செல்லாது எனவும், அன்புமணியை நீக்க ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை, கட்சி நிர்வாக பணிகளை மேற்கொள்ளும் அதிகாரம் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட தலைவர், செயலாளர், பொருளாளருக்கு மட்டுமே உள்ளது என அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் பாலு அவர்கள் பேட்டியளித்துள்ளார். தமிழகத்தை சேர்ந்த மூத்த பிஜேபி தலைவர் CP Radhakrishnan இந்தியாவின் 15வது குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்கிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த CP Radhakrishnan முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பிஜேபியின் மூத்த தலைவராகவும் கட்சியின் தமிழக பிரிவில் முக்கிய பங்காற்றியவர். சமீபத்தில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பணியாற்றினார். நீண்டகால அரசியல் அனுபவம், சுத்தமான படிமம், நல்ல உரையாளர் என பெயர் பெற்றவர். இன்று காலை ராஜ்கோட்டில் உள்ள பாராளுமன்ற மண்டபத்தில் சபாநாயகர், பிரதமர், ஜனாதிபதி, பல்வேறு கட்சித் தலைவர்கள் முன்னிலையில் துணைத் தலைவர் பதவியேற்பு சத்திய பிரமாணம் செய்கிறார். பாஜகவுக்கு அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் கேரளாவின் கலாச்சாரத்தை அழித்துவிடும் என்று அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் எச்சரித்தார். ஓணம் மரபுகளை மாற்ற பாஜக முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஓணத்தையே அவர்கள் மாற்ற விரும்புகிறார்கள். இன்று நாம் கொண்டாடும் அனைத்தையும் பழைய காலத்திற்கு மாற்ற அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் வாக்குகளை பெறும்போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை உணர வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ஜென்சி பிரிவினர் இரண்டாக பிளவு. இடைக்கால பிரதமரை தேர்வு செய்வதில் குழப்பம் நீடிக்கிறது. ஒரு தரப்பினர் சுசீலாவையும் மறுதரப்பினர் குல்மானையும் ஆதரிப்பதால் பரபரப்பு உள்ளது. இளைஞர்கள் பிரதிநிதிகள் ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் மறுபடியும் இழுபறி. நேபாளத்தில் போராட்டத்தில் முன்னெடுத்த இளைஞர்கள் இடையே பிளவு ஏற்பட்டது இப்பொழுது மறுபடியும் பிரச்சினைக்கு உள்ளாக்கியுள்ளது.